Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670008999.
இந்த கொக்கைனாக இருக்கட்டும், கஞ்சாவாக இருக்கட்டும், ஏன் உங்களுக்கு டைரக்டர்லாம் என்ன சொல்லுவீங்க? இப்போ லோகேஷ் கனகராஜில் என்ன சொல்ல முடியும்? அவர் எடுக்கிற படங்களே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அதே மாதிரி படங்கள் தான் எடுப்பா. அப்படி லோகேஷ் கனகராஜெலாம் ஏன் இன்னும் போகாமல் இருக்காருன்னு தெரில, இன்னும் யாரும் சொல்லலையேன்னு தெரில.
அவர் அப்படி படம் எடுக்கிறதுனால அவர் அப்படி
கிடையாதுங்க, அவர்லாம் முழுக்க முழுக்க அவரோட ஜி ஸ்குவாடு G squad அதில் பார்த்தீங்கன்னா தேள் இருக்கும்.
ஜி ஸ்குவாட்.
அதில் என்ன மென்ஷன், எதை கொண்டு வருது, அது என்ன குறிக்குது, அது புரியல. அவரே விளக்கம் சொன்னார்னா நல்லாயிருக்கும். அந்த ஜி ஸ்குவாடுக்கோட மீனிங் என்ன? குழந்தையா சொல்லுங்கள். எங்க நான் மிட்டாய் கொடுத்து என்னை ஏமாற்றிட்டாரு, சாக்லேட் கொடுத்து ஏமாற்றிட்டாரு, என்ன குழந்தையா? குடிச்சுக்கிட்டும் குத்தாட்டம் போட்டுக்கிட்டும் ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டும் ஒரு விபச்சாரம் பண்ணுற அளவுக்கு உண்டான வேலைகள்லாம் பண்ணுற அளவுக்கு தான் இந்த சினிமா துறையை பண்ணிகிட்டு இருக்காங்க, சீரழிக்கிறாங்க. உங்களுக்கு சினிமாங்கிறது என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக. இப்போ நான் ஒரு நடிகனாக இருந்தால் என்ன பண்ணுறேன், நடிக்கிறேன், சம்பாதிக்கிறேன், ஈஸியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது எனக்கு எல்லாமே ஈஸியாக பணம் வருது, வருமானம் வருது. அப்படிங்கும்போது அது எல்லாமே ஈஸியாக கிடைக்குது. 40 நீங்கள் கேள்விப்பட்டீங்க, ஒரு நைட்டுக்கு பார்ட்டி பண்ணுறதுக்கு ஒரு 35 லட்சம் கொடுத்து ஒரு நடிகையை கூப்பிட்றானுங்க. அந்த காசெல்லாம் எங்கேருந்து வருது?
நீங்க திரைத்துறையில இருக்கிறதுனால கேட்குறேன், உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவங்கள் நேரடியாக பார்த்ததுண்டா?
நேரடியாக பார்க்குறக்கான வாய்ப்புகள் இல்லை.
போதைப் பொருள் பழக்கமாக இருக்கட்டும், பார்ட்டியாக இருக்கட்டும்.
இல்லை இல்லை நம்ம அதுதான் நம்மளுக்கு. எனக்கு
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அகில இந்திய சான்றோர் மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய சதா நாடார் அவர்கள் வந்திருக்காங்க. நான் வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ திரைத்துறையில் போதை பழக்கத்தோட அதிகரிப்பு அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பரவலாக பேசப்படுது. இடையில ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டார், ஸ்ரீகிருஷ்ணா கைது செய்யப்பட்டார். இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இது வந்து சினிமாவில் தாங்க இந்த மாதிரி விஷயங்கள். அது சினிமாவில் மட்டும்தான் இந்த போதைப் பொருளாக இருக்கட்டும், அந்த பெண்கள் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் விஷயமெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து சர்வ சாதாரணமாக இருக்குது. அது நானும் சினிமாத்தில் 2 படம் எடுத்திருக்கேன், ஒரு படம் வெளியிட்டுட்டேன், 2வது படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. நானும் என் மனைவியும் தான் இயக்குறோம். என் மனைவி தான் மெயினாக அதை பண்ணிகிட்ருக்காங்க, இயக்கிட்டுருக்காங்க. அனைவருமே வர்ற டெக்னீஷியனிலே வந்து ஒரு சில விஷயங்கள் பேசும்போதே, ஆனால் இங்கெல்லாம் அப்படி இருக்கும்ண்ணா, இங்கெல்லாம் அப்படி இருக்கும், நம்ம ஒரு யூனிட்டில் அப்படி கிடையாது, ஆமாப்பா நம்ம அப்படி எந்த விதத்துலையும் நம்ம போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனால் இந்த கொக்கைனாக இருக்கட்டும், கஞ்சாவாக இருக்கட்டும், ஏன் உங்களுக்கு டைரக்டர்லாம் என்ன சொல்லுவீங்க? இப்போ லோகேஷ் கனகராஜில் என்ன சொல்ல முடியும்? அவர் எடுக்கிற படங்களே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அதே மாதிரி படங்கள் தான் எடுப்பா. அப்படி இப்போது ஸ்ரீகாந்த்லாம் நாம் நினச்சி பார்த்தோமா, இவர் இப்படி இருந்திருப்பாரா என்னன்னு யோசிச்சு பார்த்தோமா? கிருஷ்ணா பாருங்கள், இன்னைக்கு ஜெயிலில் இருக்கிறாங்க.
லோகேஷ் கனகராஜெலாம் ஏன் இன்னும் போகாமல் இருக்காருன்னு தெரில, இன்னும் யாரும் சொல்லலையேன்னு தெரில.
அவர் அப்படி படம் எடுக்கிறதுனால அவர் அப்படி
கிடையாதுங்க, அவர்லாம் முழுக்க முழுக்க அதில் தான் இருக்கார், ஈடுபட்டுட்டு தான் இருக்கு. எனக்கு தகவல் தெரியுதுங்க, நியூஸ் வருதுல்ல. நம்ம ஒரு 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 பத்திரிகையாளர் சந்திப்பு, எத்தனையோ பத்திரிகையாளர் சந்திப்பு பார்க்குறோம், பேசுகிறோம். அதெல்லாம் இப்போ நீங்கள் தான் சொல்கிறீங்க, இப்போவே சொல்கிறீங்களா, அதெல்லாம் அவர் இருக்காதுன்னு சொல்ல. நாம் ஸ்ரீகாந்தை நான் நினச்சி கூட தான் பார்க்கல. ஆனால் இன்றைக்கி என்ன மாதிரி இருக்காங்கன்னு பாருங்கள். சமூக சீர்கேடு ஆகுது. ஸ்ரீகாந்தில் நான் நினச்சேன் அவர் ஒரு பிராமணன் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அவர் இப்படி பண்ணியிருப்பாரான்னு ஆச்சரியமாக இருக்குது. ஆவுனா பிராமணர்கள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் உயர்ந்த சாதி, நாங்கள் எதுக்கும் நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம். அப்புறம் இதெல்லாம் என்னது சிந்திச்சு பாருங்க. கேட்டால் அவங்க வந்து தூக்கி பிடிப்பாங்க. இன்றைக்கி யார் ஸ்ரீகாந்த் இப்படி ஜெயிலில் இருக்காரு, யாராவது பேசுகிறாங்களா, வாய் திறக்கிறாங்களா? நான் வந்து எங்கள் ஜாதி வந்து உயர்ந்த ஜாதி, நான் பிராமணர்கள், நாங்கள்லாம் வந்து கடவுள் கூடயே இருக்கிறவங்க, கடவுள் நான் அசைவம் சாப்பிட மாட்டோம், எந்த ஒரு தீய இது பழக்கம் இல்லாதவங்கள தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன நிலைமைன்னு. இதுக்கு தான் கொஞ்சம் ரொம்ப ஆடக்கூடாதுங்கிறது. அளவாக இருந்து சரியான முறையில் இருந்திருந்தாங்கன்னா பரவாயில்ல. சினிமா வந்து சினிமாவை கெடுக்கிறாங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து சினிமாவே கெடுக்கிறது. கெடுத்துக்கிட்டு இந்த பெண்கள் நடிக்க வர்ற பொண்ணுங்களை பாவம் அது ஃபேஷனாக வருவாங்க, நடித்து பெரிய ஆள் ஆகணும், நடித்து நம்ம மக்கள் மத்தியில் தெரியணும், பிரபலமாகணும். அவங்கள வந்து இந்த மாதிரி நடிகர்கள் தான் வந்து அதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்றது, எங்கூட இருந்தால் தான் இந்த படத்தில் நீ ஹீரோயினை பண்ண முடியுங்கிறது. இப்படிலாம் பண்ணால் யார் நடிக்க வருவா சொல்லுங்கள்? ஒரு ஃபேஷன் இதோட என்னோட லைஃப்னு நினச்சி வரவங்களோட நிலைமை யோசிச்சு பாருங்கள். லோகேஷ் கனகராஜ் வந்து நீங்கள் இல்லைன்னு எப்படியுமே சொல்ல முடியாது. ஏன்னா அவரோட படங்களே பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் டீட்டெயிலாகவே இருக்கும். கொக்கைன் எப்படி யூஸ் பண்ணணும், கஞ்சாவை எப்படி யூஸ் பண்ணணும்,
ஆனா எதிராக பண்றதுதான் விக்ரம் பண்ணாரு.
அதுதான் சொல்கிறேன். அதை எதிராக பண்ணுறதுங்கிற எப்போவுமே வந்து பாசிட்டிவாக தானே எடுக்கணும், நெகட்டிவாக எடுக்க முடியாதுல்ல. அதை எல்லாம் வில்லனை வந்து கடைசியாக சாகடிக்க தான் செய்யணும், புரியுதுங்களா? அவர் ஜெயிச்ச மாதிரி நம்ம காட்டவே முடியாது. அது மாதிரி அவரோட ஜி ஸ்குவாடு பேரே ஜி ஸ்குவாடு அதில் பார்த்தீங்கன்னா தேள் இருக்கும்.
ஜி ஸ்குவாட்
அதில் என்ன மென்ஷன், எதை கொண்டு வருது, அது என்ன குறிக்குது, அது புரியல. அவரே விளக்கம் சொன்னார்னா நல்லாயிருக்கும். அந்த ஜி ஸ்குவாடுக்கோட மீனிங் என்ன அது தெரில, சந்தேகம் இருக்குது. அது வச்சிருக்கிற பேர்லேயே ஒரு டவுட் இருக்குது. என்னை கேட்டால் அவருக்கெல்லாம் ஸ்ரீகாந்த் இவங்க மாதிரி ஆட்கள்லாம் கேட்டோம்னா நல்லா தெரியும். அவங்கள வாக்குமூலத்தை எடுத்தோம்னா தான் தெரியும்.
அவர் ஸ்ரீகாந்த் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. அவர் வந்து முதல் கட்டமாக ஒரு விஷயம் சொல்றாரு. நான் வந்து அந்த கடன்ல இருந்தேன், அதாவது எனக்கு கடன் பிரச்சனை இருந்தது, அந்த ஆள் எனக்கு பணம் கொடுக்க வேண்டி இருந்தது, பணம் கேட்ட போதெல்லாம் அவன் எனக்கு இந்த மாதிரி போதைப் பொருள் கொடுத்து அடிமையாக்கிட்டே இருந்தான்.
10 லட்சம் சம்பளம் கொடுக்கணும். ஏங்க குழந்தையாங்க, குழந்தையா சொல்லுங்கள். ஏங்க நான் மிட்டாய் கொடுத்து என்னை ஏமாற்றிட்டாரு, சாக்லேட் கொடுத்து ஏமாற்றிட்டாரு, என்ன குழந்தையா சொல்லுங்க பாப்பா.
அப்படியே பழகிட்டேன், அதில் அடிமையாயிட்டேன். அப்படி
ஏங்க புதுசாக ஒருத்தருக்கு வந்து குடிப்பழக்கமே இல்லாதவங்களுக்கு பிடிச்சா கொடுத்தா குடிச்சிருவோமா?
யார் குடிப்பா? அப்படிலாம் குடிக்க மாட்டாங்க. அதே மாதிரி யாரும் இது கொக்கைன்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. எல்லாம் பழக்கம் இருக்கும், பழக்கம் இருக்கும். அப்புறம் இதிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா இது மாதிரி தானே சொல்ல வேண்டிய சூழல் ஏற்படும். எத்தனை வருஷமாக நீ வாங்கிட்டு இருந்த, எத்தனை லட்சத்துக்கு வாங்கின, யார் கொடுத்தா, எங்கே வாங்கினாங்க, எல்லா டீட்டெயில் இருக்குல்ல. அவங்களாம் கனெக்டிங்கே கிருஷ்ணாலாம் கோடு வேர்டு இருக்கும், அது இதுன்னு சொல்லி கானா நாட்டிலையும் சவுத் ஆஃப்ரிக்காலையும் எங்கெங்கேயோ கனெக்ட் ஆகுது இவங்களோட டீலிங்கு. அதைத்தான் நான் சொல்கிறேன். சினிமா, tamil cinema துறைக்கும் இந்த கஞ்சா போன்ற போதைப் பொருட்களுக்கும் மிகப்பெரிய நெருக்கத்தவே உருவாக்கி கொடுக்கறது இந்த மாதிரி நடிகர்களால தான்.
ஓகே. இப்போ கிருஷ்ணா கைதாகி இருக்கிற இந்த சூழல்ல அவர் தலைமறைவா இருந்தாரு. அவர் ஏன் தலைமறைவா இருந்தாருலாம் தெரியல. ஆனா வந்து இது வந்து எவ்வளவு பெரிய நெட்வொர்க்கா மாறுது. பிக் பாஸோட பிரபலங்கள் பேச்சு அடிபடுது, இன்ஸ்டா பிரபலத்தோட பேச்சு அடிபடுது.
இதுங்க இவங்களோட கலாச்சாரமே சீர்கேட அளவுக்கு தான் இந்த சினிமாவை சீரழிக்கிற வேலைகளை தான் இவங்க செய்கிறாங்க. முதல்ல இருந்த சினிமா அப்படி இல்லைல்ல. இப்போ இருக்கிற சினிமாவாதிகள் இப்போ வார வாரமான ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ சம்பளம் கொடுத்து ECR ரோட்டில் இருக்கிற பங்களாவை வாடகைக்கு எடுத்துக்கிட்டு குடிச்சிக்கிட்டும் குத்தாட்டம் போட்டுக்கிட்டும் ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டும் ஒரு விபச்சாரம் பண்ணுற அளவுக்கு உண்டான வேலைகள்லாம் பண்ணுற அளவுக்கு தான் இந்த சினிமா துறையை பண்ணிகிட்ருக்காங்க, சீரழிக்கிறாங்க. நல்ல நல்ல படங்கள் வந்துச்சு, எத்தனையோ நல்ல டைரக்டர், பாரதி ராஜா போன்ற எத்தனையோ நல்ல டைரக்டர்லாம் இருந்தாங்க, பண்ணாங்க, செஞ்சாங்க. இன்றைக்கி இப்போ வந்துட்டு எல்லா விதத்துலேயும் மேலோட்டமாக வெளியே வந்து நல்ல மாதிரி காமிச்சிக்கிட்டு, ஆனால் வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போதைப் பொருளுக்கு அடிமையாகிக்கிட்டு இருக்கிற ஆட்கள் தான் இருக்காங்க இன்றைக்கி. நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, பாலா மிகப்பெரிய ஒரு டைரக்டர், அவருமே எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அதை பார்க்கணும். மக்களே சொல்கிறாங்க, பொது வழியிலேயே சரியா அவர் நல்லா கஞ்சா குடிப்பாருங்கிறாங்க, நல்லா கஞ்சா குடிச்சிக்கிட்டு அடிப்பார், எல்லோரும் நடிகர்கள்லாம் அடிப்பாங்கன்னு ஒரு லேடி, ஒரு பொண்ணே வந்து அந்த படத்துலேருந்து வெளியே வந்த பொண்ணே சொன்னுச்சு. அதை நல்லா அடிப்பார், நடிக்கலைன்னா அடிப்பார், அதை பண்ணுவார், பாலா படத்தில் நடித்தா பயங்கரமாக பெரிய ஆளாயிரலாம், அவர் எல்லாமே கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்துக்கு அடிமையாக தானே இருக்காங்க.
தமிழ் திரையுலகம், போதைப் பொருள் பழக்கம், இது ரெண்டையும் எப்படி ரிலேட் பண்றது? ரொம்ப பெருசா போகும் போல இந்த பிரச்சனை.
ஆமாம், ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக தான் இது போகும். ஏன்னா போதை சினிமா துறைக்கு வந்தவங்க மிகப்பெரிய இடத்துக்கெல்லாம் போயிருக்காங்க, அதனால சீரழிஞ்சவங்க இருக்காங்க. அந்த சீரழிவுக்கு காரணம் இந்த ஒரு போதைப் பொருளாக இருக்கும். இன்னைக்கு அந்த ஸ்ரீன்னு ஒரு பையன் ஒரு ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தான். எனக்கு கேள்விப்பட்ட என்னென்னமோ பண்ணி அவன் என்ன யூஸ் பண்ணுறானே தெரில, எப்படி அப்படி மாற முடியும், நல்லா நடிச்சிட்டு இருக்கிற பையன். அதுதான் சொல்கிறேன், நம்மளோட சினிமாவில் வந்து அந்த போதை பழக்கத்துக்கு அடிமை ஆனாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சீரழிவு தான்.
இது எதனால நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? சினிமாவில் இருக்கிறவங்க நிறைய போதைப் பொருள் யூஸ் பண்றாங்க, எங்க ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்குதுல்ல, உங்களுக்கு அது ஈஸியாக கிடைக்குதுல்ல. உங்களுக்கு சினிமாங்கிறது என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக. இப்போ நான் ஒரு நடிகனாக இருந்தால் என்ன பண்ணுறேன், நடிக்கிறேன், சம்பாதிக்கிறேன், ஈஸியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது எனக்கு எல்லாமே ஈஸியாக பணம் வருது, வருமானம் வருது. அப்படிங்கும்போது அது எல்லாமே ஈஸியாக கிடைக்குது. மித்த தொழில் அப்படி கிடையாது. 6 மணிக்கு நீங்கள் டிரைவராக இருந்தால் 6 மணிக்கு கார் எடுத்துட்டு நான் சாயந்தரம் வரைக்கும் நான் வண்டி விட்டு இறங்க முடியாது. ஒரு டெய்லராக இருக்கேன்னா தைக்கிற வேலை தான் நான் பார்க்க. ஒரு சூப்பர்வைசர்னா கம்பெனி விட்டு நான் வெளியே வர முடியாது. சினிமா துறை அப்படி இல்லைல்ல. இப்போ நான் ஒரு நாளில் நான் ஆஃப் என்னோடய சீன் முடிஞ்சிச்சா நான் போய் நான் ரூமில் இருக்கலாம், கேரவனில் இருக்கலாம், பொண்ணுங்களோட பேசிகிட்டு இருக்கலாம், எங்கே வேணால் இருக்கலாம். அது போதை பழக்கத்தை அடிமையாயிருது, புரியுதுங்களா? இப்போ நைட்டானால் பார்ட்டி போகிறாங்க. அதுவும் பெண்களை வந்து நடிகைகளை கூப்பிட்டு போகிறாங்க. இதெல்லாம் வந்து வழிவகுக்குது. சினிமா துறையில் வந்து ஈஸியாக கிடைக்கும், அவ்வளோதான்.
இந்த பிரச்சனை வந்து இதுக்கு முன்னாடி இந்த கேரளாவில் இந்த இவங்க ஹேமா கமிஷன் நடத்தி அந்த பெண்களை எப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு நான் மோகன்லால் கூட பதவி விலகினாரு. அதே மாதிரி தமிழ் சினிமாவில் போதை பழக்கம் எப்படி ஆயிருச்சு?
ஆமாம், முழுக்க முழுக்க இந்த போதை பழக்கம் வந்து சினிமா துறையில் கொடிகட்டி பறக்குது. இப்போ அது உங்களுக்கு தெரியல, ஒன்றும் இல்லை, எத்தனையோ டைரக்டர் பேர்லாம் அடிபட்டுச்சு. நான் பேரை சொல்ல விருப்பம் இல்லை. அந்த மாதிரி டைரக்டர் பேர்லாம் அடிபட்டு கூட இருக்கிறவங்களாம் மிகப்பெரிய ஒரு போதை பொருள் கடத்தக்கூடியவராக இருந்தாங்க. அந்த மாதிரிலாம் நிறையா பேர் நம்ம சினிமா துறையில் தான் இருக்காங்க. அவங்க என்னப்பா சம்பாதிக்கிற காசை சினிமாவில் வந்து கொட்டுறான். நடிகர் நடிகைகளுக்கு டைரக்டர்களுக்கெல்லாம் கடன் கொடுக்குறான், ஃபைனான்ஸ் பண்ணுறான். அப்புறம் அவங்க அந்த நேரடியாக அவங்களுக்கு பழக்க வழக்கம் ஏற்படுதுல்ல. போதைப் பொருளில் சம்பாதிக்கிற காசை சினிமா துறையில் தான் கொண்டு வந்து கொட்டுறான். டைரக்டருக்கு, நடிகர்களுக்கு, ஒரு நடிகை கூட பழக்க வழக்கம் ஆகுது. 40 நீங்கள் கேள்விப்பட்டீங்க, ஒரு நைட்டுக்கு பார்ட்டி பண்ணுறதுக்கு ஒரு 35 லட்சம் கொடுத்து ஒரு நடிகையை கூப்பிட்றானுங்க. அந்த காசெல்லாம் எங்கேருந்து வருது? எல்லாமே சிந்திக்கணும்ல. நாம் அந்த பொண்ணுங்களை பொறுத்தளவுக்கு நம்ம நடிக்க வந்துட்டோம், போய் என்ன நடிச்சுட்டு தானே வரப்போகிறோம். அது எங்கே இருந்தால் என்ன, ஆஃப் கேமரா இருந்தால் ஆன் கேமரா இருந்தா அப்படி அந்த லெவலுக்கு போயிடுச்சு. உங்களுக்கு சினிமா துறையில் கேமரா ஆன் பண்ணதுக்கப்புறம் ரொமான்ஸ் சீன் வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட மனநிலை என்னவா இருக்கும் அப்படின்னா, கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக போய் பேசும்பாங்க நடிகர் நடிகைகளை. நிறையா விஷயங்கள் இருக்குங்க. அது ஈஸியாயிரும்ல. டேரக்டரே சொல்லுவா, இன்னும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்பா. கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட், த்ரிஷாக்கும் விஜய்க்கு நல்லா கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு கில்லி படத்துலேயே. இன்னைக்கு வரைக்கும் கண்டினியூ ஆகுதுல, ஆஃபு ஆனு எல்லாத்துலேயுமே. <laughs> அது மாதிரி தான்.
நீங்க திரைத்துறையில இருக்கிறதுனால கேட்குறேன், உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவங்கள் நேரடியாக பார்த்ததுண்டா?
நேரடியாக பார்க்கறக்கான வாய்ப்புகள் இல்லை.
போதைப் பொருள் பழக்கமா இருக்கட்டும், பார்ட்டியா இருக்கட்டும்.
இல்லை இல்லை, நம்ம அதுதான் நம்மளுக்கு, எனக்கு இந்த போதைப் பொருள் சம்மந்தப்பட்டது எனக்கு நம்ம எந்த அந்த பழக்கங்கள் எதுவுமே இல்லாதனால அவங்களை கண்டே பிடிக்க முடியாது என்னால். ஏன்னா அவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு தம் அடிச்சுட்டு வர மாதிரி இருக்கும். அவங்க ரூமில் போய் பார்த்தா அந்த என்னென்னமோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பொருட்களை வச்சுருப்பாங்க. அப்போல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு தோணும், இதை ஏதோ பண்ணுறாங்க, தவறு பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரியும். ஆனால் அது லிமிட்டுக்கு மேலே நான் பெரிய படங்கள் பண்ணல, நம்ம ஒரு சின்ன ஒரு 3 கோடி 2 கோடி பட்ஜெட்டில் படம் பண்ணுறதுனால அது பெருசாக தெரிவிக்காது. ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு அந்த மாதிரி போகிறதுனால.
இந்த இப்போ வந்து விஜய் ஆண்டனி அவர்களும் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. இது அவரும் ஓப்பனாக சொன்னார், இது பல காலமாகவே இருக்குது சினிமாவில், என்ன இப்போ இது புதுசு இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னார். இது எப்படி அவரோட கருத்து எப்படி பார்க்குறீங்க?
அவரோட கருத்து அவர் வந்து ஓப்பனாக ஒரு சில விஷயங்கள் நல்லாவே தெளிவாகவே சொல்லியிருக்கார். விஜய் அரசியலுக்கு வந்ததை பற்றி கூட எல்லாமே ஓப்பனாக சொல்லக்கூடியவர். எனக்கு மிகவும் பிடித்த ஒரு இசையமைப்பாளர். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் தனிப்பட்ட முறையில். அவர் சொல்கிறது அந்த டைம்லேருந்து இருக்குது. ஆனால் வந்து வெளியே தெரியாமல் இருந்து இன்றைக்கி வெளியே சர்வசாதாரணமாக மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். ரொம்ப மக்களுக்கு பாதிப்படைகிற அளவுக்கு பண்ணுறாங்க. பொதுமக்களுக்கும் சரி, பொது வெளியிலையும் சரி அதை பண்ணுறாங்க. ரொம்ப அதைத்தான் நான் சொல்கிறேன், போதைப் பொருட்களில் கடத்தல சம்பாதிக்கிற காசு சினிமாவில் கொண்டு வந்து கொட்டுறான்.
நிறைவாக இந்த பிரச்சனையில் எவ்வளோ எவ்வளோ பெரிய தலைகள், எந்தெந்த இடத்துல இருக்கிற தலைகள் பேர் அடிபடும்?
மிகப்பெரிய இடத்துக்கெல்லாம் போகும். அந்த அளவுக்கு போகிறதுக்கு விட மாட்டாங்க, அது தெரியும். நீங்கள் எந்த அளவுக்கு போனாலும் அந்த இதோட இந்த லெவலோட நின்றுக்கும்.
இந்த லெவலோட ஓகே, நன்றி. நான் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.